மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தேதி ஜனவரி 24, சரிங்களா? இந்த ஜனவரி 24 1950ஆம் ஆண்டு நம்முடைய தேசிய கீதமான ஜனகணமன அப்படின்ற பாடல் வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் வந்து தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த பாடலை எழுதியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். எந்த மொழியில் அவர் எழுதினார் அப்படின்னா அவர் வந்து வங்க மொழியில எழுதினாரு. ஆனால் அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து ஜனவரி 24 வந்து அந்த பாடலுடைய இந்தி மொழியாக்கத்தை தான் வந்து தேசிய கீதமா ஏற்றுக்கொண்டாங்க. இந்த பாடல் முதன் முதலாக எங்கு பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1911ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி கல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்து முதன் முதலாக பாடப்பட்டது. இந்த பாடல் பாடும்போது நம்ம பின்பற்ற வேண்டியது சில இருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 52 வினாடிக்குள்ள இந்த பாடலை பாட வேண்டும் அல்லது இசைக்க வேண்டும். இந்த பாடல் பாடும் பொழுது அனைவரும் எந்தவித அசைவுமின்றி நேராக நிற்க வேண்டும். இந்த பாடலினுடைய பொருள் புரிந்து சரியாக பாட வேண்டும். நன்றி.